அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அப்பளத்தில் சமோசா செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரு ஏழு எட்டு அப்பளம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு பாருங்கள், வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மைதா மாவை கொஞ்சமாக அந்த மாதிரி திக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேங்க. அதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கலாங்க. நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம கலந்துட்டோம். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அப்பளத்தை அந்த மாதிரி எடுத்து இங்கே பாருங்கள், தண்ணியில் நல்லா அந்த மாதிரி நனைச்சிக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டஃபிங் நம்ம உள்ளே வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து கோதுமை மாவு பாருங்கள் எவ்வளோ திக்காக இது பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி திக்காக போட்டால் தாங்க கீழே வராமல் இருக்கும். அந்த மாதிரி நல்லா சுற்றி பூசிக்கோங்க. அந்த மாதிரி பாருங்கள், நம்ம சுற்றி அந்த மை கோதுமை மாவு பூசிட்டோங்க. இப்போ இதை நம்ம எடுத்து ஒட்டிக்கலாங்க நல்லா. இது பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஆற விட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போடுங்க. உடனே போட்டிங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்லாம் வெளியே வந்துடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வச்சோம்னா தான் இதுவும் நல்லா அதில் நல்லா பிடிக்கும், கீழே விழாமல் இருக்கும் உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு வச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா பாருங்கள், இதெல்லாம் நல்லா ஒட்டிக்கிச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம திருப்பிக்கலாங்க.
பாருங்கள், வெந்துடுச்சு. இது நல்லா இப்போ நம்ம எடுத்துடலாங்க இதை. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துட்டோம். பாருங்கள், சூப்பராக அப்பள சமோசா ரெடி ஆகிடுச்சு. நல்லா இது ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.